வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது நாம செய்ய நினைக்கிற காரியங்கள்ல எப்படி ஒரு உறுதியான தன்மைய கொண்டு வர்றது. வாழ்க்கையில முன்னேறணும், எதையாவது சாதிக்கணும்னா இது ரொம்ப அடிப்படையான ஒண்ணு இல்லையா?
நிச்சயமா. ஆமா. குறிப்பா இந்த எண்ணத்துக்கு நம்ம பழைய தமிழ் இலக்கியங்கள்லயே நல்ல முக்கியத்துவம் இருக்கு பாருங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, திருக்குறள்ல இதுக்காகவே ஒரு தனி அதிகாரம் இருக்கு. அதிகாரம் 67, வினைத்திட்பம்.
வினை திட்பம். ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அதுதான் ஒரு செயலை செய்யும் போது அதில் இருக்க வேண்டிய அந்த உறுதி, அந்த வலிமை பத்தி இது பேசுது.
அருமை. சரி, அப்போ இந்த வினை திட்பம் அப்படிங்கறத கொஞ்சம் பிரிச்சு பார்க்கலாமா? வெறும் determination அப்படின்னு சொல்றதை விட இதுல வேற என்ன நுணுக்கங்கள் இருக்கு?
நிச்சயமா. முதல்ல வினைத்திட்பம்னா வெறும் ஒரு வேலையை ஆரம்பிக்கிறது மட்டும் இல்ல பாருங்க. அத உறுதியா முடிக்கிற மன வலிமை. சொல்லப்போனா ஒரு செயலுக்கான உறுதிங்கிறது முதல்ல ஒருத்தரோட மன உறுதி தான். மத்ததெல்லாம் அதுக்கப்புறம் தான் வருது.
ஓ, இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ செயல் முக்கியம் இல்லைன்னு சொல்ல வராங்களா? இல்ல எப்படி சொல்றது, மனசுதான் எல்லாத்துக்கும் ஆரம்பம்னு சொல்றாங்களா?
இல்ல இல்ல, செயல் ரொம்ப முக்கியம், நிச்சயமா முக்கியம். ஆனா அந்த செயலை கடைசி வரைக்கும் கொண்டு போறதுக்கு மன உறுதி தான் அஸ்திவாரம்.
சரி சரி.
அதாவது இப்போ ஒரு வேலை செய்யறோம்னு வச்சுக்கோங்க. இடையில தடைகள் வரலாம், குழப்பங்கள் வரலாம், ஏன் சோர்வே வரலாம்.
ஆமா, அது சகஜம்தானே.
ஆமா, ஆனா மனசுல ஒரு தெளிவும் உறுதியும் இருந்தா அதையெல்லாம் தாண்டி அந்த வேலையை முடிக்க முடியும். இது வெறும் பிடிவாதம் இல்லை, அதை புரிஞ்சுக்கணும்.
ஆமா, அது முக்கியமான வேறுபாடு. நல்லா சொன்னீங்க. ஏன்னா சில சமயம் நாம ஒரு விஷயத்துல ரொம்ப உறுதியா இருக்கிறது மத்தவங்களுக்கு பிடிவாதமா தெரிய வாய்ப்பு இருக்கு இல்லையா?
கரெக்ட். நல்ல கேள்வி. வினைத்திட்பம்ங்கிறது நாம நல்லா யோசிச்சு எடுத்த ஒரு முடிவு. அதோட நல்லது கெட்டதை ஓரளவுக்கு கணிச்சு அதை அடையிற வரைக்கும் விடாப்பிடியா இருக்கிறது. இதுல ஒரு தெளிவான இலக்கு இருக்கும். எடுத்தோம் கவிழ்த்தோம் இல்லாம நல்லா ஆராய்ஞ்சிட்டு ஒரு செயலை ஆரம்பிச்சா அப்புறம் இடையில தயங்கி நிக்க கூடாது. அதுதான் முக்கியம்.
ஓகே.
ஆனா பிடிவாதங்கிறது சில சமயம் யோசிக்காம சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாறாம ஒரே விஷயத்துல நிக்கிறது. தேவையில்லாத பிடிவாதம் சில சமயம் நம்மள சிக்கல்ல கூட மாட்டிவிடும்.
புரியுது புரியுது. அப்போ ஒரு வேலையை எடுத்துக்கிட்டா அதை முடிக்கிற வரைக்கும் சோர்வடையாம கவனச்சிதறல் இல்லாம இருக்கிறது தான் வினைத்திட்பம். இது கேட்க நல்லா இருக்கு.
ஆமா,
ஆனா நடைமுறையில பல சமயம் நாம ஆரம்பிக்கிற வேகத்துல முடிக்கிறது இல்லையே, நிறைய தடங்கள் வருது.
உண்மைதான். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நாம சில சமயம் ரெண்டு மனசோட ஒரு வேலையை ஆரம்பிக்கிறது.
ரெண்டு மனசோடவா?
ஆமா, ஒரு தெளிவில்லாத உறுதி இல்லாத மனசோட ஆரம்பிக்கிற செயல் பெரும்பாலும் பாதியிலே நின்னுடும். அதனால ஒரு செயலை செய்ய முடிவெடுக்கும் போது அதுல முழு மன உறுதியோட இறங்கணும். இத செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற அந்த தீர்மானம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, அப்போ சுருக்கமா சொல்லணும்னா இந்த வினை திட்பத்தோட முக்கிய செய்தி எந்த ஒரு செயலையும் மன உறுதியோட அணுகி அதை திறம்பட செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறது தான்.
கரெக்ட்.
ஒரு விதத்துல இன்றைய காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி சொன்னா Execute with determination அப்படின்னு சொல்லலாமா?
நிச்சயமா, அதுதான் சாரம். ஆனா இந்த மன உறுதியை வளர்த்துக்கிறது, அதை ஒவ்வொரு செயலிலும் வெளிப்படுத்துறது, அதுதான் உண்மையான சவால்.
ஆமாம்.
இது ஒரே நாள்ல வர்ற விஷயம் இல்ல. கொஞ்சம் கொஞ்சமா பழக்கப்படுத்திக்க வேண்டிய ஒரு குணம்.
நிச்சயமா. இத கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன சிந்தனை தூண்டல்.
சொல்லுங்க.
இப்போ உங்க மனசுல இருக்கிற ஒரு முக்கியமான வேலை அல்லது ஒரு லட்சியத்தை எடுத்துக்கங்க. அது சின்னதா இருக்கலாம், பெருசா இருக்கலாம், பரவாயில்ல. அதுல இந்த வினை திட்பத்தை, இந்த மன உறுதிய, செயல் உறுதிய முழுமையா எப்படி கொண்டு வர முடியும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன்.
நல்ல கேள்வி.
இந்த உறுதி உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை, உங்க முடிவுகளை எப்படி மாற்றி அமைக்கலாம்? இதோட இன்னைக்கு நம்ம இந்த ஆழமான பார்வையை நிறைவு செஞ்சுக்கலாம்.